ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பதினான்காவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெற்றிகரமாக நம்ம மூணாவது இயர் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம் டென்த்து புக்கில். ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் பாருங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிடுபவர் யார்? ஸோ கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் வந்து விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிடுபவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கம்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கம்பர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, இதை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து இன்னைக்கான டென் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல, மென்மேலும் முகமலரும் மேலோர் போல என விருந்தோம்பலை பற்றி குறிப்பிடும் நூல் எது? ஓகேங்களா? ஸோ நம்ம முகமலர்ச்சி அடைவத்தை பார்த்து பார்த்து விருந்தினருக்கு அந்த உணவுறத்தை பார்த்து பார்த்து நான் அவங்க முகமலர்ச்சி வந்து உவமையாக்கி சொல்லக்கூடிய அந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கலிங்கத்து பரணி தாங்க. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல, ஓகேங்களா, என குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி தான் வந்து இதை குறிப்பிடுது. அடுத்து, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருத்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்து அன்றி விளைவன யாவையே என கூறும் நூல் எது? நான் இப்பதான் பார்த்தோம் இதை. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக யார் குறிப்பிட்டிருக்காரு? கம்பர் குறிப்பிட்டிருக்காருன்னு சொன்னோம். அதுதாங்க, அது நம்ம வாசகவாதத்துல இங்க அந்த கம்பராமாயணத்துல இருக்கக்கூடிய பாடலை எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு தனியா. பொருந்து செல்வமும், சோ கல்வியும் செல்வமும், செல்வமும் கல்வியும், ஓகேங்களா, செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருத்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகையும், சோ ஈதலும் வைகையும் விருந்துமன்றி விளைவன யாவையே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். கம்பராமாயணம் தான் வந்து இதை குறிப்பிடுது. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம். ஓகேங்களா, இது ரொம்ப முக்கியமான ஒரு வரிங்க. ஆல்ரெடி எக்ஸாம்ல இது வந்து கேட்கப்பட்ட கேள்விதான். ஸோ அல்லில் ஆயினும் உரு விருந்துவரின் உவக்கும். அல் அப்படின்னாலே இரவு, அல் அப்படின்னாலே என்னதுங்க? இரவு. ஓகேங்களா? ஸோ நடு இரவுல விருந்தினர்கள் வந்தாலும் அவங்கள முனம் முகமகிழ்ச்சியோட வரவேற்று உணவிடும் நல்ல இயல்பு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுன்னா எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நற்றிணை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து நற்றிணை. ஸோ இரவு நேரத்துல விருந்தினர்கள் திடீர்னு வந்தா கூட அவங்கள முகமலர்ச்சியோட வரவேற்று அவங்களுக்கு தேவையானதை செய்யக்கூடிய அந்த பண்பு குடும்ப தலைவர்களுக்கு உண்டுன்னு சொல்லக்கூடிய நூல் நற்றிணை.
உண்டால் அம்மா உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் எய்தவையாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. பாருங்க, உண்டால் அம்மை இவ்வுலகம், அதாவது அந்த இந்திரர் சாப்பிடக்கூடிய அந்த அமிர்தமே கிடைச்சாலும் அதை என்ன பண்ண மாட்டாங்க, தனித்து உண்ணாம எல்லாருக்கும் தரக்கூடியதா இருக்கிறவங்கள தான் வந்து இருப்பாங்க. அதனால்தான் அந்த உலகம் நிலையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல் எது ஏன்னா புறநானூற்றில் சாரி புறநானூற்றில் குறிப்பிட்டவள் யார்? ஸோ புறநானூறுல வந்து இது வரை இடம்பெற்றிருக்குங்க. உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இவையதாயினும் இனிது என் தம்மியர் உண்டலும் இலரும். ஸோ இந்திரர் சாப்பிடக்கூட அந்த அமிர்தமே கிடைச்சாலும் தனியா உண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்ல புறநானூற்றுல சொன்னவர் யாருங்க? கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. கடலுள் ஆய்ந்த இளம்பெருவழுதி அப்படின்றவங்க தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை வந்து சொல்லியிருப்பாங்க. காலின் ஏழடி பின் சென்று என கூறும் நூல் எது? காலின் ஏழடி பின் சென்று, அதாவது வீட்டுக்கு வந்து விருந்தினர் வந்துட்டாங்க, அவங்க க மறுபடியும் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ அவங்கள பிரிய மனம் இல்லாம வழி அனுப்பும் போது என்ன பண்ணுவாங்களாம், அவங்க செல்ல இருக்கிற அந்த வாகனத்தை வாகனத்துக்கு ஏழு அடி நடந்து சென்று, ஓகேங்களா, அந்த வாகனம் வரல ஏழு அடி நடந்து சென்று அப்புறம் வந்து வழி அனுப்புவாங்களாம். இத்தகைய வந்து பண்டைய தமிழர்கிட்ட அந்த பண்பு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எது? காலின் ஏழு அடி பின் சென்றுன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து என்னதுங்க? பொருணர் ஆற்றுப்படை. பீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏழு அடின்னு வந்தா பொருணர் ஆற்றுப்படை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலின் ஏழு அடி பின் சென்று என கூறும் நூல் பொருணர் ஆற்றுப்படை. தானியம் இல்லாத நிலையில் தானியம் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தால் தலைவி என குறிப்பிடும் நூல் எது? ஸோ திடீர்னு வீட்டுக்கு விருந்தினர் வந்துட்டாங்க, வீட்டுல பார்த்தா சமைக்கிறதுக்கு தானியமே இல்லை. ஸோ விதைக்கிறதுக்காக கொஞ்சம் தானியங்கள் வச்சிருந்தாங்க. அந்த தானியத்தை எடுத்து உரல்ல போட்டு உடனே இடிச்சு அது சாப்பாடு செஞ்சு விருந்தினருக்கு கொடுத்தாரு என குறிப்பிடக்கூடிய நூல் எது? குரல் உணங்கு விதைதனை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? புறநானூறு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். புறநானூறுல தான் வந்து அந்த செய்தி வந்து காணப்படுகிறது. விருந்தினருக்கு தன் பழைய வாளையும் தன் கருங்கோட்டு சீர சீராழையும் பணயம் வைத்த செய்தியை கூறும் நூல் எது? பாருங்க, ஸோ விருந்தினர் வந்துட்டாங்க, அவங்களுக்கு தேவைப்பட்டதை செய்யறதுக்காக வீட்டுல எதுவுமே இல்லைன்றதுனால அவருடைய பழைய வாளை வந்து பணயம் வைத்து அந்த பைசாவை எடுத்துன்னு வந்து செய்யறதும், அப்படி இல்லை அப்படின்னா ஆஹ் இன்னமும் விருந்தினர் வர்றது வந்துட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கருங்கோட்டு சீரியாழ், ஓகேங்களா, அவர் வச்சுருக்கிற அந்த சீரியாழையும் பணயம் வச்சு அது மூலமா அவங்களுக்கு தேவையான செய்தியை தரக்கூடிய அந்த நூல் வந்து சொல்லக்கூடிய நூல் வந்து எதுங்க? இதுவும் புறநானூறு தான். ஓகேங்களா? அப்ப விதைக்கிறதுக்காக வச்சிருந்த அந்த திணைய தானியத்தை எடுத்து சாப்பாடு செஞ்சு போட்டதுன்னு சொன்னதும் புறநானூறு தான். பழைய வாழையும் சீரியாழையும் பணையம் வைத்து அதுக்காக விருந்தினருக்கு சாப்பாடு போட்டாங்கன்னு சொன்னதும் புறநானூறு தான். ஓகேங்களா? நெருணை வந்த விருந்திற்கு மற்றுதன் இரும்புடை பழவாள் இரும்பாலான பழைய வாழையும் வைத்ததன் இன்றும் இக்கருங்கோட்டு சீரியாழ் பணையும், இன்னமும் வந்துனே இருக்காங்க அப்படின்னா அந்த கருங்கோட்டு சீரியாழையும் பணையம் வச்சு அது மூலமா அவங்களுக்கு உணவு அளிச்சான் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து புறநானூறு. அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. விதைத்த நெல்லை அரித்து வந்து சிவனடியாருக்கு உணவிட்ட இளையான்குடி மாறநாயகன் மாறநாயனாரின் திறத்தை குறிப்பிடும் நூல் எது? இது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுங்க. இளையான்குடி மாறநாயனார். ஸோ அந்த இளையான்குடி மாறநாயனார் வந்து பார்த்தீங்கன்னா சிவனடியாருக்கு விருந்து விருந்து சிவனடியார்கள் விருந்துக்கு வந்துட்டு இருப்பாங்க. விருந்தளிக்க தானியம் இல்லாததுனால அன்னைக்குதான் வந்து கழனில என்ன பண்ணிட்டு இருப்பாரு, நாத்து வந்து விதைச்சிட்டு வந்துட்டு இருப்பாரு நெல்லை. அந்த விதைச்சிட்டு வந்த அந்த நெல்லை போய் கலரி எடுத்து அதை அலசி அதை சமைச்சு என்ன பண்ணியிருப்பாரு, சிவனடியார்களுக்கு கொடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? பெரிய புராணம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். இந்த குறிப்பு எந்த நூல்ல இருக்குதுங்க? பெரிய புராணத்தில் தான் வந்து இந்த குறிப்பு வந்து காணப்படுகிறது. டேஷ் நிலத்தவரை, டேஷ் நிலத்தவரை, நிலைத்தவரை இல்லைங்க, நிலத்தவரை. டேஷ் நிலத்தவரை பாணவர்கள் வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என சிறுபாணாற்றுப்படை கூறுகிறது. பாருங்க, இது சொல்லக்கூடிய நூல் சிறுபாணாற்றுப்படை. ஆனா எந்த நிலத்தவரை வந்து வரவேற்று இந்த பாணர்கள் வந்து குழல் மீனையும் கறியும் பிறவும் கொடுத்தனர் அப்படின்னு சொல்லிதான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். எந்த எந்த நிலத்தவருங்க? நெய்தல் நிலத்தவர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நெய்தல் நிலத்தவர்களை வரவேற்று அவங்களுக்கு குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபாணாற்றுப்படை. யார் ஹெல்ப் பண்றாங்க? பாணர்கள். இது எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். ஸோ எந்த நிலத்தவர்களை யார் வரவேற்றாங்கன்னு கேட்கலாம். பாணர்கள் வரவேற்றாங்க. என்ன கொடுத்தாங்கன்னு கேட்கலாம். குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தாங்க. அதை குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு கேட்கலாம், சிறுபாணாற்றுப்படை. அடுத்து பத்தாவது கேள்வி, இது ரொம்ப முக்கியம். இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளிரோ என குறிப்பிட குறிப்பிடும் நூல் எது? பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளிரோ என குறிப்பிடும் நூல் எது? சோ பலரும் நுழையும் அளவிற்கு பெரிய வாயிலுங்க. அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பலர்புகு வாயில், பலரும் நுழையக்கூடிய அளவுக்கு பெரிய வாயிலை கொண்ட அந்த வாயில் நைட்ல க்ளோஸ் பண்ண போறாங்க தூங்குறதுக்கு. அப்ப க்ளோஸ் பண்றதுக்கு முன்னால வந்து என்ன பண்றாங்க, எட்டி பாக்குறாங்க. அடைப்ப அடைக்கிறதுக்கு முன்னால கடவுனர் வருவீர் உளிரோ, யாரேனும் விருந்தோம்பலுக்காக யாரேனும் வரத்துக்காக விருந்தினர் யாருன்னா இருக்காங்களான்னு வெளியே வந்து பார்த்துட்டு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து ஆஹ் அடைக்க போவாங்க. யாருன்னா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்களா, அந்த கதவு வந்து அடைக்க போவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? குறுந்தொகை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். குறுந்தொகை தான் அதை குறிப்பிடுது. பலர்பகு வாயில் அடைப்பு கடவுனர் வருவீர் உளிரோ அப்படின்னு சொல்லிட்டு இரவுல கதவு அடைக்கிறதுக்கு முன்னால கேட்கக்கூடிய பழக்கம் இருந்ததாக வந்து குறுந்தொகை தான் வந்து குறிப்பிடுது.
ஸோ கைஸ், இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ அதை நான் உங்களுக்கு வேகமாக ரிவிஷன் பண்ணிடுறேன். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா கலிங்கத்து பரணி. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தியும் அன்றி விளையவன் யாவையோ அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து கம்பராமாயணம். அல்லில் ஆயினும் விருந்துவரின் ஊக்கம். ஸோ இரவுல வந்தாலும் குடும்ப தலைவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து தேவையானதை செய்வாங்கன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் ஊக்கம். உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் இவையதாயினும் இனிது என தம்மியர் உண்டலும் இல்லரோ. ஸோ அதாவது வந்து இந்திரர்கள் சாப்பிடக்கூடிய அந்த அமிர்தமே கிடைச்சாலும் தனித்து உண்ண மாட்டாங்க நம்மளோட நல்ல மனதுறவர்கள் சொல்லிட்டு சொன்னக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா புறநானூற்றுல கடலூர் மாய்ந்த இளம் பெருவழுதி தான் வந்து சொல்லியிருப்பாரு. கடலூர் மாய்ந்த இளம் பெருவழுதி. காலின் ஏழு அடி பின் சென்று என கூறக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பொருணர் ஆற்றுப்படை. விருந்தினரை ஏழு அடி பின் சென்று அடி அனுப்புவாங்க. தானியம் இல்லாத நிலையில் விதைக்க வைத்திருந்த தனியை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தால் தலைவி என குறிப்பிடக்கூடிய நூல் வந்து புறநானூறு. ஸோ தானியமே இல்லை, ஸோ விதைக்கிறதுக்காக வச்சிருந்த நெல்லை உரல்ல போட்டு இடிச்சு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. விருந்தினருக்கு தன் பழைய வாளையும் தன் கருங்கோட்டு சீராழையும் பணயம் வைத்த செய்தியை கூறும் நூல். ஸோ விருந்தினருக்கு எதுவுமே பண்றதுக்கு இல்லைன்னு தன்னோட பழைய இரும்பு வாளையும் கொடுத்திருப்பாரு. அப்பயும் விருந்தினர்கள் அதிகமாக வர வர தன்னோட சீரியாழையும் பணத்தை வச்சு அது மூலமா வந்து செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்துன்னா அதுவும் புறநானூறு. அடுத்து விதைத்த நெல்லை அரித்து வந்து சிவனடியாருக்கு உணவிட்ட இளையான்குடி மாறநாயரன் திறத்தை குறிப்பிடும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். ஓகேங்களா? இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, வீட்டுல தானியம் இல்லைன்றதுனால விதைச்சிட்டு வந்த அந்த நெல்லை எல்லாம் அரிச்சு எடுத்துன்னு வந்து அழைச்சி அதுல சாப்பாடு செஞ்சு போட்டிருப்பாருன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பெரிய புராணம். ஸோ யாருன்னு கேட்கலாம், இளையான்குடி மாறநாயனார். அவருடைய பேர் எந்த நூல்னா பெரிய புராணம். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டேஷ் நிலத்தவரை பாணர்கள் வரவேற்று குழல் மீனும் கறியும் பிறரும் கொடுத்தனர் என குறிப்பிடக்கூடிய நூல் வந்து சிறபானாற்றுப்படை. எந்த எந்த நிலத்தவரை வரவேற்றிருப்பாங்க, நெய்தல் நிலத்தவரை வரவேற்று என்ன பண்ணியிருப்பாங்க, சிறப்பு செஞ்சிருப்பாங்க. பலர்புகு வாயில் அடைப்பு கடவுணர் வருவீர் உளிரோ, அதாவது நைட்ல கதவு சாத்த போறோம் யாருன்னா இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கக்கூடிய பண்பு இருந்துன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து குறுந்தொகை. இந்த கேள்வி வந்து உங்களுக்கான கேள்விங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என ஔவையார் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார்? ஸோ இது ஔவையார் தான் சொல்லியிருப்பாங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொன்னவர் வந்து ஔவையார். அவங்க எந்த நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க, அதாங்க உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? So thank you guys. So இந்த கண்டிப்பாக அவங்க இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம பத்தாவது புக்கு தான் லைன் பை லைனாக வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ தைரியமாக இதை நீங்கள் பாருங்க. உங்களுக்கு நான் வந்து ஈவினிங் வந்து நான் இது கூட நடந்த அந்த கொஸ்டின்ஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் அந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் அது ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் நான் போட்டேன் அப்படின்னா நீங்கள் இன்னும் கிளியர் ஆகிடுவீங்க. ஓ, அப்போ தைரியமாக டென்த்து புக்கு படிச்சா போதுமா அப்படின்ற தைரியத்துக்கு நீங்கள் வந்துருவீங்க. ஸோ அதை நான் ஈவினிங் நான் உங்களுக்கு போடுறேன். அப்போ இன்னும் உங்களுக்கு என்ன ஆகுண்டா, ஓகே நம்ம கரெக்டான வழியில் தான் போயிட்டு இருக்குன்றது உங்களுக்கு கான்ஃபிடென்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இதுக்கான ஆன்சர் கமெண்ட்ல பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான தனி பிளேலிஸ்ட் இருக்கு, அது போய் எல்லாரும் இந்த இது பட தமிழ் கொஸ்டின் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கோங்க. Thank you guys.